பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் எனது சலாம், அஸ்ஸலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுவரையில் வைத்தியராக பணிபுரிந்த நான் கடந்த பனிரெண்டு பதிமூன்று வருடங்களாக என்னுடைய சமூகத்தின் பணியை அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு அரண் திறன்பட செய்து முடித்திருக்கிறேன் என்று நான் நினைக்கிறேன். அடுத்தபடியாக சமூகத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வானது கடந்த சில வருடங்களாக முஸ்லிம் சமூகத்தின் மீது இழைக்கப்பட்ட அநியாயங்களுக்கும் அபிவிருத்திகள் குறைவாக நடந்திருக்கக்கூடிய கிராமங்கள் மற்றும் பல இன்ன எல்லா விடயங்களையும் கருத்தில் கொண்டு சமூகத்தின் அத்தனை பிரச்சனைகளுக்கும் அரசியல் ஊடாக தீர்வு கொண்டு வர வேண்டுமாக இருந்ததென்றால் குருநாகலை மக்களுக்காக வேண்டி பாராளுமன்றத்துக்கு ஒரு பிரதிநிதித்துவம் இன்றி அமையாததாகும். அன்னளவாக ஒரு லட்சத்துக்கு கிட்டத்தட்ட வாக்குகளை கொண்டிருக்கக்கூடிய குருநாகலை வாழ் முஸ்லிம் சமூகத்தின் ஆஹ் பிரதிநிதித்துவமானது வெறும் கனவாகவே இதுவரையில் இருந்து வந்தது. இருந்த போதிலும் அண்மையில் ஏற்பட்ட எங்களுக்கு இடையிலான ஒற்றுமை, கட்சிகளுக்கு இடையிலான முரண்பாடுகள் விடுபட்ட நிலைமையில் ஏற்பட்ட ஒற்றுமையானது எங்கள் அனைவரையும் ஒன்றுபடுத்தியதோடு மட்டுமல்லாமல் கடந்த அரசாங்கத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமைக்கு அடித்தளமிட்டதென்றாலும் பிழையாகாது. ஆகவே எங்களுடைய ஒற்றுமையின் ஊடாக, எங்களுடைய ஒன்றுபடல் ஊடாக அரசை மாற்றி அமைக்க முடியுமாக இருந்தால் எந்தவித ஐயமும் இல்லை. எங்களுக்காக வேண்டி குருநாகலையிலிருந்து ஒரு பாராளுமன்ற வேட்பாளரை அனுப்புவதில் ஒரு துளியும் சந்தேகம் இல்லை. இதன் அடிப்படையிலேதான் வைத்தியராக பணிபுரிந்த நான் சமூக பணிக்காக வேண்டி மக்களின் அனைவரது வேண்டுகோளுக்கும் இணங்க என்னுடைய தொழிலையும் <clears throat> துறந்து சமூக பணிக்காக வேண்டி நான் முன் வந்துள்ளேன். இதில் என்னோடு மக்கள் இணைந்து செயல்படுவதை நான் இந்த சில நாட்களாக கிராமம் கிராமங்களாக செல்லும் போது அன்னளவாக நூத்தி அறுபதுக்கு மேற்பட்ட கிராமங்கள் இருக்கின்றன. இதுவரையிலே நூத்தி நாற்பதுக்கு மேற்பட்ட கிராமங்களை நான் சென்று சந்தித்து இருக்கிறேன். நொமினேஷன் சைன் வைத்த நாளில் இருந்து இதுவரைக்கும் தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு மணித்தியாலங்கள் ரெண்டரை மணித்தியாலங்கள் தூங்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தாலும் ஒவ்வொரு நாளும் இந்த ஓட்டம் இருபத்தி நாலு மணித்தியாலத்தில் இருபது இருபத்தி ரெண்டு அவர் ஓடக்கூடிய ஓட்டத்தின் ஏற்படக்கூடிய களைப்பும் சலிப்பும் என்னுடைய உள்ளத்தில் ஒரு துளியும் ஏற்படாத வண்ணம் எங்களுடைய மக்களுடைய ஒற்றுமையானது, அவர்களுடைய வார்த்தைகள், ஆலோசனைகள், அவர்களுடைய ஒன்றுபட்ட சிந்தனையானது என்னை தொடர்ச்சியாக ஊக்குவித்துக் கொண்டே இருக்கிறது. நாங்கள் ஒன்று ஒன்றுபட்டதன் காரணமாக மற்றவர்களுக்கு இடையிலும் தெரியும் நாங்கள் இந்த முறை எங்களுடைய அபிலாஷையான பிரதிநிதித்துவத்தை அடைய போகின்றோம் என்பது. ஆகவே இந்த இடத்தில் நான் என்னுடைய சமூகத்துக்கு சொல்லிக்கொள்ள வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்னாவது, எந்த விதமான கருத்து முரண்பாடான விஷயங்களுக்கும் அதாவது எங்களுக்குள் பிளவு வரக்கூடிய எந்த சில்லறத்தனமான சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இடமளிக்காது ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். அத்தோடு என்னுடைய சமூகத்துக்கு சொல்லக்கூடிய அடுத்த முக்கியமான செய்திதான், ஒவ்வொரு மக்களும் தங்களுடைய வாக்கானதை வெற்றி வாக்காக கருத வேண்டும். உதாரணமாக எனக்கு நாற்பதாயிரம் வாக்குகளும் என்னுடைய ஒரு அடுத்த அங்கு அடுத்த வேட்பாளருக்கு நாற்பதாயிரத்தி ஒரு வாக்கும் கிடைக்கும் பட்சத்தில் நாற்பதாயிரத்தி ஒரு வாக்கு எடுத்து வர பார்லிமெண்ட்டுக்கும் உங்கள் நாற்பதாயிரம் வாக்குகள் எடுத்த நான் வீட்டிலும் இருக்கிறதுக்கு நேரிடும். ஆகவே என்னுடைய கண்ணியத்துக்குரிய தாய்மார்கள், குறிப்பாக பெண்கள், நோயாளிகளாக இருக்கட்டும், சகோதரர்கள், பெரியார்கள் அனைவரும் இந்த சிந்தனையை ஆணித்தரமாக உள்ளத்தில் கொள்வதனூடாக நூறு வீதமான வாக்குகள் அளிக்கப்பட வேண்டும். உங்கள் ஒவ்வொருடைய வாக்கும் தான் அந்த நாற்பதாயிரத்தி ஒன்னாவது வாக்கு. என்னுடைய வாக்கு தான் டாக்டரையோ இந்த சமூகத்தையோ இந்த சமூகத்தின் பிரதிநிதித்துவத்தையோ வெல்ல வைக்கக்கூடிய வாக்கு. ஆகவே எங்கள் ஒவ்வொருவருடைய வாக்குகளும் புனிதமாக அந்த அமானிதத்தை பயன்படுத்துவது எங்கள் சமூகத்தின் மீது கட்டாய கடமையாகும். ஆகவே இந்த ஒட்டுமொத்த வாக்குகளின் பிரதிபலனாகத்தான் எங்களுடைய கனவு நனவாக இருக்கிறது. இதுவரையிலும் ஒரு லட்சத்துக்கு அளவான வாக்குகளை வைத்துக் கொண்டு நாங்கள் பேரம் பேசிக் கொண்டிருந்தோமே தவிர ஒரு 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 வேட்பாளருக்கு ஏதோ ஒரு கட்சியினூடாக குறைந்தது ஒரு முப்பது முப்பத்தி மூவாயிரம் வாக்குகளை கொடுத்து நாங்கள் அரசியல் பிரதிநிதித்துவத்தை பாராளுமன்றம் அனுப்ப தவறிவிட்டோம். ஆகவே ஆஹ் இதுவரையிலும் சகோதரர் அளவியை தவிர எங்கள் வரலாற்றில் எங்களுக்கென ஒருவர் பாராளுமன்றம் போகவில்லை. ஆஹ் அதை அதை நான் தொடர்ச்சியாக ஊர்களுக்கு போகக்கூடிய நேரங்களில் மக்களுடைய உணர்ச்சி பூர்வமான வார்த்தைகள் எங்களை தொடர்ச்சியாக தூண்டிக் கொண்டே இருக்கிறது. சில சமயங்களில் எங்களுடைய சகோதரர்கள் உணர்ச்சி வசப்பட்டு சொல்லுவார்கள், ஆஹ் எங்களுடைய இலக்கு எங்களுடைய தேர்தல் பொக்ஸில் நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் இருக்கிறது, நானூத்தி முப்பத்தி அஞ்சு வாக்குகள் போடுபடும் சார், அதுல நீங்க நானூத்தி முப்பத்தி அஞ்சுலையும் உங்களுக்கான ஒரு மனாப்ப விருப்பு வாக்கு இருக்கும், நீங்க அதை வேறையா எண்ணி பார்க்கணும் சார். அந்த அளவு மக்கள் ஒன்று சேர்ந்து இந்த உந்துதலை, இந்த உணர்ச்சி பூர்வமான வார்த்தைகளை சொல்ற நேரம் எனக்கு ஏதோ வேண்டித்தேன் பாராளுமன்றத்துக்கு போய்க்கணும் சொன்ன ஒரு உறுதிப்பாடு என் உள்ளத்தில் ஏற்படுகிறது. ஆகவே கண்ணியத்துக்குரிய என்னுடைய சமூகத்தைச் சேர்ந்த தாய்மார்களே, பெரியோர்களே, அனைவருக்கும் தாழ்வாக சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ் தான், நீங்க நூறு வீதம் ஒன்றுபட்டவர்களாக நூறு வீதமான வாக்குகளை நீங்கள் அளிப்பதனூடாக அதிகப்படியான விருப்பு வாக்குகளோடு நான் பாராளுமன்றத்துக்கு செல்லும் போதுதான் எங்களுடைய ஒன்றுபட்ட முஸ்லிம்களுடைய வாக்குகளின் ஊடாக பேரம் பேசிக்கொண்டு எங்களுடைய தேவைகளை அரசாங்கத்தின் ஊடாக அரசிலிருந்து இந்த சமூகத்துக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு எனக்கு அது ஆதாரமாக அமையும் என்று நான் உங்களிடம் கனிவாக நான் அந்த விஷயத்தை கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய முஸ்லிம் கிராமங்கள் ஊடாக செல்லும் போது நாங்கள் கண்டுகொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான், ஏன் இந்த கிராமங்கள் பின்தங்கிய கிராமங்களாக சுதந்திரம் அடைந்த நாட்களில் இருந்து இன்று தொட்டு அன்று தொட்டு இன்று வரைக்கும் ஆஹ் குறிப்பிடப்பட்டு கொண்டு பாதைகள் அபிவிருத்தியை நாங்கள் உற்று நோக்கும் போது ஏன் எங்களுடைய ஊர் புறக்கணிக்கப்பட்டிருப்பது என்று சொன்னால், அது குறிப்பாக ஆஹ் அந்த ஊரில் இருக்கக்கூடியவர்கள் முஸ்லிம்களாக இருப்பதும் அந்த முஸ்லிம்கள் ஐக்கிய தேசிய கட்சி ஆதரிப்பவர்களாக இருப்பதும் என்ற காரணம் மே அன்றி வேறொன்றும் இல்லை. ஆகவே ஐக்கிய தேசிய கட்சியினூடாக நாங்கள் கடந்த ஏழு ஆறு ஏழு மாதமாக பெற்றுக்கொண்ட ஒரு சுமூகமான வாழ்க்கை தொடர வேண்டுமாக இருந்தால் நாங்கள் அனைவரும் ஒரு நூறு வீதம் ஒன்று சே ஒன்று சேர்ந்து ஐக்கிய தேசிய கட்சியை ஆதரித்து யானை சின்னத்துக்கு புள்ளடிடுவதன் மூலமாக எங்களுடைய வாக்குகள் அதிகமாக நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக இருப்பதனால் படித்த சமூகம், நேற்று கூட நான் அண்டர் கிராஜுவேட் அந்த சொசைட்டில உள்ளவங்களை சந்திச்சேன். அவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தோம். நாங்க எல்லோருக்கும் வாக்களிக்கக்கூடிய முறையை சொல்லிக் கொடுக்கறதுக்குரிய பிளான் ஒன்று நாங்க வச்சிருக்கிறோம். எங்களுடைய வாக்குகள் நூறு வீதம் போடப்பட்டாலும் அந்த நூறு வீதமான வாக்குகளும் அது நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் அளவை குறைச்சு கொள்றதுக்காக ஒரு வேலை திட்டமும் நாங்க செய்திருக்கிறோம். ஆகவே ஆஹ் இவ்வாறான ஒரு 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 ஒன்று சேர்ந்த செயற்பாட்டினூடாக அடைந்து கொள்ளக்கூடிய வேட்பாளரானவர், இந்த பிரதிநிதித்துவமானவர், இந்த சமூகத்துக்காக வேண்டி என்னை நான் முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு எங்களுடைய சமூகத்தின் கல்வி, கலாச்சாரம் மற்றும் பொருளாதாரம், சுகாதாரம் இந்த நான்கு விடயங்களிலும் முக்கியத்துவத்தை கொடுத்து கொண்டு ஒரு ஐந்தாண்டு கால வேலை திட்டத்தின் ஊடாக தற்போது எந்த நிலைமையில் இருக்கிறதோ இந்த குருநாகலை வாழ் இந்த தமிழ் பேசும் சமூகம் ஒரு மேற்படி மேலே வருவதற்காக வேண்டி கட்டாயமாக ஒவ்வொரு துறையிலும் என்னாலான முழு அர்ப்பணிப்புடனும் நான் செயல்படுவேன். கல்வியிலும் கலாச்சாரத்திலும் பொருளாதாரத்திலும் அதே மாதிரி இந்த அனைத்து விடயங்களையும் கருத்தில் கொண்டு நான் என்னை அர்ப்பணித்துக் கொண்டு செயல்படுவதற்கு நான் இந்த களத்தில் இறங்கியிருக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் என்னை பற்றி இதுவரையிலும் நான் உங்களோடு உறவாடி திரிந்த உடன்பிறப்புகள் என்ற வகையில் தெரிந்திருக்கும் என்னுடைய நோக்கம், நீங்கள் நான் இதில் பணம் சம்பாதிப்பதற்கோ அல்லது பேரெடுப்பதற்கோ அல்ல, சமூகத்தின் ஒரு பிரதிநிதித்துவத்தின் ஊடாக சமூக பணியை செய்வதற்காக வேண்டி ஒன்றிணைந்திருக்கிறோம் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே இந்த நிகழ்வை நீங்கள் ஒவ்வொருவரும் சமூகத்தின் பணியாக எடுத்துக்கொண்டு ஒவ்வொருவரும் இந்த மெசேஜ், நான் சொல்லக்கூடிய மெசேஜை பகிர்ந்து கொள்ளுங்கள். நூறு வீதம் ஒன்றுபட்டு செயல்படுங்கள். எங்களுடைய சமூகத்தின் எழுச்சி சமூகத்தின் எழுச்சி ஆஹ் அரசியல் பிரதிநிதித்துவத்தின் ஊடாக கட்டாயமாக எங்கள் சமூகத்தின் மறுமலர்ச்சிக்காக வேண்டி இதுகால வரையில் கனவு கண்டு கொண்டிருந்த குருநாகலை வாழ் முஸ்லிம் சமூகம், தமிழ் பேசும் சமூகம் இந்த பிரதிநிதித்துவத்தின் ஊடாக அடைந்து கொள்ளக்கூடிய நன்மைகள் அளவில் இல்லாமல் இருக்கும் என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதுவரையிலும் நடந்த புறக்கணிப்புகளும் இதுவரையில் நடந்த தவறுகளும் எங்கள் சமூகத்துக்கு நடக்கும் போது அதை உணர்வு பூர்வமாக ஒரு இஸ்லாமியனாக ஒரு நல்ல மனித நேயம் உள்ளவனாக நான் அதற்காக வேண்டி ஈடுபட்டு என்னை அர்ப்பணித்து இந்த சமூகத்தின் எதிர்கால விடியலுக்காக வேண்டி கட்டாயமாக நீங்கள் இன்று காணும் குருநாகலை தேசத்தின் முஸ்லீம்கள் தமிழ் பேசும் மக்களின் அவல நிலையானது தீர்க்கப்பட்ட நிலையில் கடும் போராட்டத்தோடு கடும் தியாகத்தோடு இன்ஷா அல்லாஹ் இந்த ஐந்து வருடங்கள் முடியும் போது, நான் பாராளுமன்றத்தில் இருந்து ஐந்து வருடங்கள் முடியும் போது ஒரு எழுச்சி கண்ட மறுமலர்ச்சி கண்ட ஒரு சமூகமாக அமையும். அத்தோடு நான் அரசியல் வாழ்க்கையிலிருந்து ஒதுங்க நினைத்தாலும் கூட அல்லாஹ்வுடைய உதவியால் இந்த சமூகமானது என்னை நீங்கள் விட்டு போகக்கூடாது என்று நீங்களே தான் இருக்க வேண்டும் என்று என்னை என்னுடைய சேவையை கண்டு மக்கள் அவ்வாறான ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்தால் மட்டுமே தவிர என்னுடைய வாக்குகள் நிறைவேற்றப்பட முடியாத நிலைமையில் நான் இந்த அரசியல் தளத்தில் தொடர்ச்சியாக இருப்பதற்கு எந்த விதமான ஆசையும் இல்லை. பத்தொன்பதாவது அரசியல் சீர்திருத்தத்துக்கு இணங்க இதுதான் எங்களுடைய அறுதி இறுதியுமான வாய்ப்பாக இருப்பதனால் இந்த வாய்ப்பை தவறவிட்டால் கவலைப்பட போறது, நஷ்டப்பட போறது எங்கள் சமூகமே. ஆகவே அன்புக்குரிய சமுதாயத்தினரே, என்னுடைய உடன்பிறப்புகளே, உறவினர்களே, நீங்கள் இந்த வாய்ப்பை அரிதாக கருதி பயன்படுத்தி உங்களுக்காக உங்களிலிருந்து ஒருவனை நல்ல பணியில் ஈடுபடுத்துவதற்காக வேண்டி உங்களுடைய துவாக்களோடு, குறிப்பாக என்னுடைய பாதுகாப்புக்கும் என்னுடைய வெற்றிக்கும் உங்கள் அனைவரது இல்லங்களிலும் நோன்பு பிடித்துக் கொண்டு துவா செய்யுங்கள். இது எனக்காக வேண்டி செய்யக்கூடியதல்ல, இந்த சமூகத்துக்காக வேண்டி செய்யக்கூடிய துவா, இந்த சமூகத்துக்காக வேண்டி செய்யக்கூடிய நோன்பு, சமூகத்துக்காக வேண்டி செய்யப்படக்கூடிய தொழுகை. ஆகவே எல்லா முடிவுகளும் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் இருப்பதாக நாங்கள் அனைவரும் அறிவோம். அந்த நல்ல முடிவை அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய அர்ப்பணிப்பாக அல்லாஹ்வின் உதவியை நாடி இந்த சமூகத்துக்காக வேண்டி நான் கேட்டுக்கொண்ட விஷயங்களில் பரிபூர்ணமாக ஒத்துழைப்பீர்கள் என்று நம்பி இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய பதினேழாம் தேதி தேர்தலில் யானை சின்னத்துக்கும் என்னுடைய இலக்கம் பதினெட்டுக்கும் வாக்களிப்பதன் மூலம் உங்களுக்காக வேண்டி உங்களிலிருந்து ஒருவனான டாக்டர் ஷாஃபி என்ற இந்த சமுதாயத்தின் பிரதிநிதித்துவத்தை நீங்கள் அடைந்து கொண்டு வெற்றி பெற்ற சமூகமாக இந்த சமூகத்தின் வெற்றிக்காண்டி உழைக்கக்கூடிய இலங்கை முழுக்க மட்டுமல்ல சர்வதேச ரீதியாகவும் என்னால் ஆகும் அனைத்து பணிகளுக்கும் இந்த குருநாகலை வாழ் தமிழ் பேசும் முஸ்லிம் சமூகத்தின் வாக்கு அமானிதங்கள் பயன்படுத்தப்படும், நன்மைகள் வந்து சேரும் என்ற நல்ல செய்தி கூறிக்கொண்டு நான் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.